தன்னுடைய மகள் காதலிக்கும் விஷயம் தெரியாத சோழ மன்னன் ஒரு நாள் கம்பர், ஒட்டக்கூத்தர், அம்பிகாவதி ஆகியோரை அரண்மனைக்கு விருந்துக்கு அழைத்தான். அப்போது சோழ மன்னனின் மகள் அமராவதி கையில் அன்னத்தை எடுத்துக்கொண்டு வர அதை பார்த்த அம்பிகாவதி ஒரு பாடலை பாடினான். அந்த பாடலை கேட்டதும் சோழ மன்னன் மிகவும் கோபம் கொண்டான். ஏனென்றால் அந்த பாடலின் விளக்கம், பெண்ணே, நீ சுமையை சுமந்து வருவதால் மென்மையான உன் பாதம் தரையில் பட்டதும் பாதம் நோகுமே, மேலும் நீ நடந்தால் உன் பாதத்தில் கொப்பளம் வருமே என்றுதான் அந்த பாடலின் பொருள். சோழ மன்னன் கோபம் கொண்டதை பார்த்த கம்பர் உடனே தன்னுடைய இஷ்ட தெய்வமான சரஸ்வதி தேவியை நினைத்து கொட்டி கிழங்கோ கிழங்கு என்று கூவுவாள் தன் நாவில் வளங்கோசை வையம் பெறும் என பாட, அந்த நேரத்தில் அந்த சரஸ்வதி தேவியே வீதியில் கிழங்கோ கிழங்கு என்று கூவி பாடிச் சென்றாள். அதை பார்த்தவுடன் சோழ மன்னன் கோபம் தணிந்தான். ஆனால் அதே நேரத்தில் அம்பிகாவதியும் அமராவதியும் சோழ மன்னனுக்கு தெரியாமல் அன்னத்தை பரிமாறுவது போல தங்களின் காதலை இருவரும் பரிமாறிக்கொண்டார்கள்.